விஜயகாந்துக்கு என்னாச்சு என்ற கேள்வி தேமுதிக தொண்டர்கள் மத்தியில் தொடர்ந்து எழுந்தபடியே இருக்கிறது. நல்லா இருக்காரு, அவருக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, விரைவில் வந்துடுவாரு என்பது மட்டுமே vijayakanth குடும்பத்தினர் சொல்லி வரும் தகவல்.
நிச்சயமா கேப்டன் போட்டியிடுவார். அவர் மிக விரைவில் சீக்கிரம் வருவார்.
ஆனால் கட்சிக்காரர்களோ நல்லா இருக்கிறவரு எதுக்கு அமெரிக்கா போகணும் என்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். அதே கேள்வியுடன் விஜயகாந்துக்கு நெருக்கமானவர்கள் சிலரோடு பேசிய போது கிடைத்த தகவல்களை அப்படியே உங்களுக்கு தருகிறோம். சென்னையிலிருந்து அமெரிக்கா கிளம்பும் போது வீல் சேரில் அமர்ந்தபடி அடையாளமே தெரியாதபடிதான் கிளம்பினார் vijayakanth. வெளிநாட்டுக்கு செல்லும் போது போர்டிங் பாஸ் சம்பந்தப்பட்ட நபர்தான் வாங்க வேண்டும். முரசொலி மாறன் மத்திய அமைச்சராக இருந்தபோது சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றார். அப்போது அவரது மனைவி மல்லிகா மாறன் அமெரிக்கா போனார். அந்த சமயத்தில் TR Balu அவருக்கு போர்டிங் பாஸ் வாங்க போனார். ஆனால் கொடுக்கவில்லை. மல்லிகாவை போய்தான் அவருக்கான போர்டிங் பாஸ் வாங்கினார். அப்படி ஒரு ஸ்ட்ரிக்ட். இந்த முறை vijayakanth america கிளம்பும் போது போர்டிங் பாஸ் கூட போய் வாங்கும் நிலையில் அவர் இல்லை. தலையை குனிந்தபடியே தான் வீல் சேரில் உட்கார்ந்தபடி சென்றார். விமானத்தில் கூட வீல் சேரில் அழைத்துக் கொண்டு போய்தான் ஏற்றினார்கள். மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனின் உதவியோடுதான் விஜயகாந்துக்கான போர்டிங் பாஸ் உள்ளிட்ட பயண கிளியரன்சுகள் கிடைத்தன. அப்படி போன vijayakanth இப்போது போட்டோவில் உற்சாகமாக christmas மரத்தின் முன் அமர்ந்து கையசைகிறார். விஜயகாந்துக்கு கிட்னியில் தான் பிரச்சனை. இதற்காகத்தான் ஏற்கனவே சிங்கப்பூர் போய் சிகிச்சை எடுத்துக்கொண்டார். அந்த சமயத்தில் சிங்கப்பூர் மருத்துவர்கள் கிட்னியை மாற்ற தேவையில்லை என மருந்து மட்டும் கொடுத்தார்கள். அப்போது இதயத்தில் உள்ள பிரச்சனைக்காக ஆஞ்சியோ பரிசோதனை நடந்தது. கிட்னி பிரச்சனைக்காக vijayakanth மருந்து எடுத்துக்கொண்டாலும் அது சரியாகவில்லை. சென்னையில் பாஜக தமிழக தலைவர் தமிழிசையின் கணவர் சவுந்தரராஜன் தான் விஜயகாந்துக்கு சிறுநீரக சிகிச்சை செய்து வந்தார். கிட்னி மாற்றியே ஆக வேண்டியது கட்டாயம் என அவர்தான் விஜயகாந்துக்கு அட்வைஸ் கொடுத்தார். விஜயகாந்துக்கு கிட்னி பிரச்சனை இருப்பது தெரிந்து அமெரிக்காவில் இருக்கும் மருத்துவமனையை அவருக்கு பரிந்துரை செய்தவர் ரஜினி. கடந்த மார்ச் மாதம் இதற்காகத்தான் vijayakanth அமெரிக்காவுக்கு போனார். ஆனால் அப்போது அவருக்கு கிட்னி கிடைக்கவில்லை. அமெரிக்க மருத்துவர்கள் பரிந்துரையின் பேரில் மருந்துகளை தொடர்ந்து எடுத்து வந்தார். இப்போது vijayakanth குரூப்புக்கு ஏற்ற கிட்னி தயாராக இருப்பதாக அமெரிக்க மருத்துவமனையில் இருந்து மேல் வந்திருக்கிறது. அதற்காகத்தான் அமெரிக்கா கிளம்பி போயிருக்கிறார் vijayakanth. அங்கே மருத்துவமனையில் அடிப்படை டெஸ்டுகள் எடுத்து முடித்ததும் நண்பர் ஒருவரின் வீட்டில்தான் தங்கியிருக்கிறாராம். ஜனவரி மாத இறுதிக்குள் விஜயகாந்துக்கு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை நடக்கும். அதன் பிறகு ஒரு மாதம் ஓய்வெடுத்துக் கொண்டு அங்கேயே ரிவ்யூ முடித்துக் கொண்டு மார்ச் மாதத்தில் தமிழ்நாட்டுக்கு திரும்பி வருவார் என்று சொல்கிறார்கள். ஆனால் vijayakanth குடும்பத்தினரோ தைராய்டு பிரச்சனைக்கான சிகிச்சைக்காகத்தான் அமெரிக்கா போயிருக்கிறோம் என்று சொல்லி வருகிறார்கள். ஏன் தமிழகத்தில் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்வதில் என்ன சிக்கல் என்ற கேள்விக்கு, தமிழகத்தில் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்வதில் பல சிக்கல் இருக்கிறது. குடும்பத்தினர் தான் கிட்னி கொடுக்க வேண்டும் அல்லது முன்கூட்டியே அரசு மருத்துவமனையில் பதிவு செய்து வைத்திருக்க வேண்டும். இது இல்லாமல் அறுவை சிகிச்சை நடந்தால் அது சட்டப்படி குற்றம் என்பதால் தமிழ்நாட்டில் சிகிச்சை வேண்டாம் என தவிர்த்துவிட்டது vijayakanth குடும்பம். அத்துடன் ரஜினியும் அமெரிக்க மருத்துவமனைக்குத்தான் போக வேண்டும், அதுதான் சரியாக இருக்கும் என தொடர்ந்து விஜயகாந்திடம் சொல்லி வந்திருக்கிறார்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.